போன எபிசோடில் அவந்திகாவோட ரகசியம் பார்த்துருந்தோம். இந்த எபிசோடில் சூரியகுப்தர் வந்து அந்த ரகசியத்தை கேட்டு போய் மூராட்ட சொல்கிறாரு. சொல்லிட்டு சிசுநாதர்ட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போய் சிசுநாதர்கிட்ட இந்த ரகசியத்தை சொல்கிறாரு. சொன்னப்ப அவன் அங்கே தான் இருக்கிறான், சிசுநாதரை போட்டு தள்ளிட்டான்னு தெரியுது. தெரிஞ்ச உடனே சூரியகுப்தரும் அவனும் சண்டை போடுறாங்க. அந்த நேரத்தில் சூரியகுப்தரோட மனைவி மூராவை அவன் தப்பாக பேசுகிறான். சூரியகுப்தருக்கு கோவம் வந்து அவரு தாக்கி அவனை கீழே தள்ளிடுறாரு. மூராவுக்கு நம்ம எப்படியே காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போறாரு. அந்த நேரத்தில் அவன் வந்து முதுகுல கத்தியை வீசுறான். அதையும் மீறி சூரியகுப்தர் போய் மூராட்ட நடந்ததை சொல்றாரு. சிசுநாதருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றாரு. சொல்லிட்டு மூராவை அந்த இடத்துல இருந்து கூப்பிட்டு போகிறாரு. அடுத்த காட்சியில படை வீரர்கள் எல்லாருமே எதிர்த்து தாக்கி அந்த அரண்மனையை விட்டே வெளியேறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சூரியகுப்தரால ஓட முடியல. அந்த நேரத்துல மனைவி மூராட்ட சொல்றாரு, நம்ம சந்திரன் வந்து நம்ம கனவை நிறைவேற்றணும், பாரத தாய் சிறந்த மன்னனா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நீ இந்த இடத்துல மறைஞ்சிட்டு இருந்துக்கோ, நான் சொல்ற வரைக்கும் வெளியே வராதேன்னு சொல்லிட்டு படை வீரர்கள் எல்லார்ட்டையுமே சண்டை போட்டு கொன்றாரு. ஆனா அவன்கிட்ட இறந்துடுறாரு. அவனும் மூராவை தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு போயிடுறான். மூரா தப்பிச்சு போறாங்க. போயிட்டு இருக்கிற போதே பிரசவ வலி வந்து கீழே விழுகுறாங்க. வானத்துல இருக்கிற நிலாவை பார்த்து தன்னோட சந்திரனை காப்பாற்ற சொல்றாங்க. சொன்ன உடனே மயில்கள் எல்லாம் தோகை விரிச்சு அவங்கள சுத்தி பாதுகாத்துக்குது. படை வீரர்கள் அந்த வழியா வராங்க. படை வீரர்களுக்கு யாருக்குமே அவங்க இருக்கிறது தெரியல. தெரியாதனால அவங்க அந்த இடத்த விட்டு போறாங்க. சந்திரகுப்த மௌரியர் பிறந்துட்டாரு. பிறந்த உடனே பாரத தாயும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்த காட்சியில மூரா அந்த குழந்தையை தூக்கிட்டு மாட்டுக்கொட்டைக்கு போறாங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.